முடியாது முடியாது, நீங்கள் சொல்றதுக்கு என்னால் ஒத்துக்க முடியாது. உடல் நடுங்க குஞ்சுகளை தன் பரந்த சிறகால் மூடும் பெட்டைக்கோழியை போல் மூன்று குழந்தைகளையும் சேர்த்து அணைத்துக் கொண்டாள் அம்பிகா. அம்பிகா, நான் சொல்றதை நிதானமாக கேள். நான் எதையும் கேட்க தயாராக இல்லை. நீங்கள்லாம் ஒரு மனுஷனா? பெத்த குழந்தையில ஒன்றை வித்துடலாம்னு எப்படி சொல்ல முடிஞ்சது ஐயா? எந்த தகப்பன் வாயிலையாவது வருமா இப்படி ஒரு வார்த்தை? ஆட்டுக்குட்டிகளை விற்பது போல் விற்க துணிந்து விட்டீர்களே. நான் பெற்றது ஆடோ மாடோ அல்ல சாமி, பிள்ளைகள், உயிருள்ள பேசும் பிள்ளைகள். அம்பிகா, நீ என்னை புரிஞ்சுக்காம பேசுற. எனக்கு மட்டும் நம் குழந்தைகள் மீது அன்பில்லை என்றா நினைக்கிறாய்? ஆஹா, அதான் தெரிஞ்சு கொண்டேனே உங்கள் அன்பை. கசப்புடன் வந்தன வார்த்தைகள். நம் குழந்தைகள் மீது நீ எந்தளவு அன்பை வைத்திருக்கிறாயோ அதைவிட பன்மடங்கு நானும் வைத்திருக்கிறேன். அப்புறம் ஏன் இப்படி ஒரு முடிவு எடுக்க வேண்டும்? ஆதங்கத்துடன் கேட்டாள். நம் குழந்தைகளில் ஒன்று எங்கோ ஒரு மூலையில் குபேர வாழ்க்கை வாழப்போகுது அம்பிகா. நீயே யோசித்துப்பார், எப்படி வாழ்ந்தோம். ஒரு சிட்டிகை போட்டால் பத்து வேலையாட்கள் நின்ற காலம் போய் இன்று பசியோடு மூலையில் முடங்கி கிடக்கிறோம். உன் கழுத்தில் தொங்கிக் கொண்டிருந்த தாலி கூட மஞ்சள் துண்டாய் மாறிவிட்டது. சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கோயிலில் போய் கையேந்தி வாங்கி கொண்டு வருகிறேன். இந்த ஊரில் எந்த விதத்திலும் பிழப்பு நடத்த முடியாதபடி ஏழுமலை எனக்கு எதிராக சதி செய்திருக்கிறான். அதனால் உழைத்தும் என்னால் காப்பாற்ற முடியவில்லை. எனக்கு சென்னையில் நம்பிக்கையான நண்பர் ஒருவர் இருக்கிறார். கிரானைட் தொழிலில் சக்கை போடு போட்டு கொண்டிருக்கிறார். இப்போதைக்கு என் கையில் ஒரு லட்சம் இருந்தால் போதும். மாதம் பத்தாயிரத்துக்கு மேல் சம்பாதிக்கலாம். நாம் பழையபடி இழந்தவைகளை மீட்கலாம். அந்த ஏழுமலையை கூட என்னால் விலைக்கு வாங்க முடியும். அதற்காக என் குழந்தையை விலைக்கு தர சொல்கிறீர்களா? என்னால் முடியாது. அதற்கு பதில் என் உயிரை வேண்டுமானாலும் பறித்துக் கொள்ளுங்கள். அம்பிகா, நீ சுமந்து பெற்றவள். உன் வேதனை எனக்கு புரிகிறது. தாய்ங்கிற பாசம் மனுஷங்க கிட்ட மட்டும் இல்லை, மிருகத்திடமும் பிராணிகள் பறவைகளிடம் கூட இருக்கிறது. நாயும் பூனையும் குட்டி போட்டால் பக்கத்தில் யாரையும் சேர்க்காம காவல் காக்கும். ஆனால் பத்தியத்துக்காக தன் குட்டிகளை உன்னை தானே தின்றது. அதுக்காக அதுக்கு குட்டிகள் மேலே பாசம் இல்லைன்னு ஆகிடுமா? தாய் நல்லா இருந்தால் தானே குட்டிகளை பாதுகாக்க முடியும். நாயும் நானும் ஒன்றாயிட முடியுமா? என்னங்க பேச்சு பேசுகிறீங்க? நீங்கள் செய்ய நினைக்கிற அநியாயத்துக்கு நியாயம்னு நிறம் பூசி ஏமாற்ற நினைக்கிறீங்க. என்னிடமிருந்து என் குழந்தையை பிரிக்க நினைச்சீங்கன்னா அடுத்த நிமிஷமே என் உடம்பிலிருந்து உயிர் பிரிஞ்சிடும். அம்பிகா, என்னை புரிஞ்சிக்கவே மாட்டியா? பரிதாபமாய் கேட்டார். புரிஞ்சுக்கிட்டேங்க. எப்படியாவது பணத்தை சம்பாதித்தே ஆகுங்கிற வெறியில பாசத்தில் காலடியில் போட்டு கல்லா மா மாறி போயிட்டேங்கன்னு நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். கடைசியாக என்னதான் சொல்கிற? உங்கள் எண்ணத்தை மாற்றிக்கோங்க. என்னை பிச்சைக்காரனாவே கடைசி வரை பார்க்கணும் முடிவு பண்ணிட்டியா? ஒரு பாட்டில் விஷம் வாங்கிட்டு வாங்க, சாப்பிட்டு நிம்மதியாக போய் சேர்ந்துடலாம். ஏன் அம்பிகா, செத்தாலும் பரவாயில்ல, மண்ணுக்கு தந்தாலும் பரவாயில்ல, குழந்தையில ஒரு பெண்ணுக்கு உன் குழந்தைய த தரமாட்டில்ல. உன் மனசெல்லாம் கல்லா. இந்த விஷயத்தில் கல்லா இல்லைன்னா தாயாக இருக்க எனக்கென்ன தகுதி இருக்குது? ஒரு நல்ல தாய் புருஷனை கூட விட்டு தந்தாலும் தருவாளே தவிர பெத்த குழந்தையை விட்டு தர மாட்டா. புரிஞ்சுக்கிட்டேன் அம்பிகா, உனக்கு என் மேலே எள்ளளவு அக்கறை இல்லை. சொந்த பந்தம் நம்ம புருஷனை ஏமாற்றி நடுத்தருவில் நிறுத்திச்சே, அவங்க முகத்தில் கரியை பூசி என் புருஷனை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வரேன்னா இல்லையா பாருன்னு உனக்கு தான் முதல்ல துடிக்கும். ஆனால் உனக்கு என் மேலே எந்த அக்கறையுமே இல்லை. இனி இவனால் எந்த உபயோகமும் இல்லை, கையாளங்கிற என்ன உன் மனசில் ஆழமாக பதிஞ்சிருச்சு. அதனால் நான் செத்தா கூட உனக்கு கவலை இல்லை, அப்படித்தானே?
நீங்க குழப்பத்தில் இருக்கீங்க. அவசரத்தில் எடுக்கிற எந்த முடிவும் சரியானதாக இருந்ததில்லை. படுத்து எந்திரிச்சா மனசு தெளியும். ஏகாம்பரம் பதிலேதும் கூறாமல் மனைவியை முறைத்து பார்த்துவிட்டு அறைக்குள் நுழைந்து உள்தாளிட்டு கொண்டார். அவர் கோபம், வேகம், கதவை அறைந்து சாத்திய விதம் எல்லாமே அசம்பாவிதமாக உணர்ந்த அம்பிகாவின் அடிவயிற்றில் தீப்பற்றியது. ஓடிச் சென்று கதவை தட்டினாள். என்னங்க கதவை திறங்க, என்னங்க சொன்னா கேளுங்க, கதவை திறங்க. அவள் பலமாய் தட்டி க கத்தியும் கூட ஒரு பதிலேதும் வராமல் போக பயத்தில் அழ ஆரம்பித்தாள் அம்பிகா. அவள் அழுவதை பார்த்து குழந்தைகளும் அழ ஆரம்பித்தன. அம்பிகா வீட்டின் பின்பக்கமாய் ஓடினாள். மூடியிருந்த ஜன்னலை திறந்து பார்த்தால் திக்கென அதிர்ந்தாள். அங்கே ஏகாம்பரம் உத்திரத்தில் சுருக்கு வைத்து கொண்டிருந்தார். ஐயோ, என்ன காரியம் பண்றீங்க? நான் மானஸ்த அம்பிகா, கௌரவமாக ஆசைப்படுறவன். என்னால் பிச்சை எடுக்க முடியாது. நான் போகிறேன். அவசரப்படாதீங்க, சொன்னா கேளுங்க, முதல்ல கீழே இறங்குங்க. என் மேலே அக்கறை இல்லாத உன் பேச்சை கேட்பேன்னு எதிர்பார்க்காத. உங்களை விட வேற யார் முக்கியம் எனக்கு? நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்குறேன். முதல்ல இறங்கி கீழே வாங்க. உன் பேச்சை நான் எப்படி நம்புறது? நம்ம குழந்தைங்களும் சத்தியமாக சொல், என்ன சொன்னாலும் கட்டுப்படுறேன். அழுதபடி சத்தியம் செய்தாள். அதன் பிறகே இறங்கி வெளியே வந்தார் ஏகாம்பரம். அழுதழுது முகம் வீங்கி போயிருந்தது அம்பிகாவுக்கு. அவளை பார்க்கவே ஏகாம்பரத்தின் மனசும் பிசையவே செய்தது. தான் ஒரு அரக்கத்தனமிக்க சுயநலக்கார தந்தையாக நடப்பது அவருக்கே புரிந்தது. ஆனால் இதை தவிர அவருக்கு வேறு வழி புலப்படவில்லை. இந்த காலத்தில் அவ்வளவு பெரிய தொகையை அவருக்கு கடனாக கொடுத்து உதவ யாரும் இல்லை. சென்னை நண்பர் கூட பிஸ்னஸில் வழிமுறைகளை சொல்லி உதவத்தான் தயாராயிருந்தாரே தவிர பணம் தர தயாரில்லை. அதனால்தான் கடவுளாய் காட்டிய வழியை இந்த முடிவிற்கு வந்தார். தனக்கு மட்டும் இதில் முழு சம்மதமா என்ன? பெற்ற குழந்தையே பணத்துக்காக விற்பது அரக்கத்தனம் அல்லவா? ஆனால் கோபாலன் பெரும் பணக்காரர். அதனால் தன் குழந்தை வசதியாக சந்தோஷமாய் தானே வாழப்போகிறது என்று சமாதானப்படுத்தி கொண்டார். அம்பிகா கண்ணீருடன் மூன்று குழந்தைகளுக்கு பாலை ஊற்றி கொடுத்தாள். இந்த மூன்று பேரில் யார் பிரிய போகிறார்கள்? இன்னும் சற்று நேரத்தில் முடிவு தெரிந்துவிடும். துடிதுடித்த இதயம் வாய் வழியே வந்து விடுமோ என்று அஞ்சினாள் அம்பிகா. முன்தினமே விவரம் சொல்லியிருந்ததால் சரியான நேரத்திற்கு கோபாலன் புஷ்பா தம்பதி வந்துவிட்டனர். அம்பிகா வாயை திறக்கவில்லை. ஏகாம்பரம் தான் வரவேற்று பேசினார். உங்களை பற்றி இந்த ஊரில் கேள்விப்பட்டேன் மிஸ்டர் ஏகாம்பரம். வாழ்ந்து கெட்ட குடும்பம் உங்களுடையது. ஒரு நல்ல குடும்பத்திலிருந்து தத்தெடுக்க போகிறோம்னு நினைக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. குழந்தைகள் என்றார் கோபாலன். இதோ இவங்க தான். இவன் தினேஷ், ஒன்பது வயசு ஆகுது, நாலாவது படிக்கிறான். தினேஷை பார்த்தனர். விவரம் தெரிந்த வயசு. இவன் வேண்டாம், நாங்கள் தத்தெடுக்கிற குழந்தை முழுக்க எங்களை பெற்றவங்களா நினச்சி வளரணும். சின்ன குழந்தையா இருந்தால் நல்லது. இதோ இவ பேர் சுசீலா, மூணு வயது. இது சுபத்ரா, ஒரு வயசு தான் ஆகுது. பால் குடிக்க மறக்காத குழந்தைனா கஷ்டம். இந்த குழந்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்ற புஷ்பா சுசீலாவை இழுத்து கன்னத்தில் முத்தமிட்டாள். விவரம் புரியாத சுசீலா அவளை பார்த்து சிரித்தாள். அந்த சிரிப்பில் புஷ்பா மயங்கி போனாள். அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். இதுபோல பல கதைகளை படிப்பதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.